Hi viewers, welcome back to Varsha kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான Motton masala gravy எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சாதத்துக்கு நம்ம போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ண நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து மட்டன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி, சீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போது மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிப்போம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து பவுடர் ஆக்கி எடுத்துப்போம். இந்த மாதிரி வறுத்து யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கிரேவி வந்து ரொம்ப வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தாச்சு, பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் வந்து ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பட்டை ஒன்று, பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு எல்லாம் நல்லா குக் ஆனதும் நான் வந்து சின்ன வெங்காயம் பாதி, கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகி எடுத்துப்போம். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிப்போம் முன்னாடியே. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிப்போம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் முருகலாக நல்லா வதங்கி வதங்கிருக்கு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிப்போம். தக்காளி வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நல்லா செஞ்சு எடுத்துப்போம். இப்போ நான் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சக்தி மசால் Motton masala பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன் ரெண்டு டேபிள் ஸ்பூனு. எல்லாம் எண்ணெயிலே நல்லா குக் ஆகிட்டோம் மசாலாலாம். பாருங்கள், ஓரளவு நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கறி வேக வச்ச தண்ணியையும் நம்ம கறியையும் ஆட் பண்ணிப்போம். மட்டன் எல்லாத்தையும் நல்லா ஆட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்துப்போம். நல்லா கொஞ்சம் திக்காக வர அளவுக்கு நம்ம எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் ஊற்றி நல்லா கறியெலாம் வந்து இந்த மசாலாவோட நல்லா மட்டன்லாம் குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம கடைசியாக தான் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பவுட்ரு நம்ம ஆட் பண்ணிப்போம். வந்து ரொம்ப காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டான Motton gravy ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.